ஆஸ்திரேலியாவில் தமது வீட்டில் பணியாற்றியவரை பல்வேறு வகையில் துன்புறுத்திய இலங்கை பெண்ணுக்கு பல லட்சம் டாலர்கள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கான இலங்கையின் முன்னாள் பிரதி உயர்ஸ்தானிகராக பணியாற்றிய ஹிமாலி அருணதிலக்க என்ற பெண் பாதிக்கப்பட்ட பணியாளருக்கு 5,43,000 டாலர்களை வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமது வீட்டு பணியாளர் ஒருவரின் கடவுச்சீட்டை பறிமுதல் செய்ததுடன் 3 வருடங்களில் 2 நாட்கள் மட்டும் விடுமுறை வழங்கிய இலங்கை ராஜதந்திரி ஒருவரை முறையாக ஆய்வு செய்ய தவறியதற்காக உள்நாட்டு அலுவல்கள் திணைக்களத்தை ஆஸ்திரேலிய பிராந்திய நீதிமன்ற நீதிபதி கடுமையாக சாடியுள்ளார். இந்நிலையில் ராஜதந்திரியான ஹிமாலய அருணதிலக்க தமது வீட்டு பணியாளருக்கு 5,43,000 டாலர்களை சம்பளம் மற்றும் வட்டியாக செலுத்துமாறும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். நாட்டில் நடைமுறையில் உள்ள வேலைவாய்ப்பு சட்டங்களை மீறியதற்காக அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு வரை கேன்பராவில் தூதுவராக பணியாற்றிய ஹிமாலி அருணதிலக்கா தனது ஊழியரான பிரியங்கா தனரத்னாவுக்கு ஆஸ்திரேலியாவில் இருந்த காலத்தில் குறைந்தபட்ச ஊதியம் மற்றும் நிபந்தனைகளை மறுத்துள்ளார். தனரத்ன வாரத்தில் 7 நாட்களும் காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை பணிபுரிந்ததாகவும் சமையல் எண்ணெயில் கையினை எரித்த பிறகு 2 நாட்கள் மட்டுமே விடுமுறை அளிக்கப்பட்டதாகவும் நீதிபதி எலிசபெத் ராப்ப விசாரணையின் முடிவில் கண்டறிந்தார். இந்த காலகட்டத்தில் அவருக்கு வெறும் 11,200 டாலர்கள் மாத்திரம், அதாவது ஒரு மணி நேரத்துக்கு சுமார் 75 சதம் மாத்திரமே இலங்கைக்கு அனுப்பப்பட்டது. அத்துடன் தனரத்ன கேன்பரா இல்லத்திலிருந்து தனியாக வெளியேற அனுமதி மறுக்கப்பட்டதுடன் அவரது கடவுச்சீட்டும் பறிமுதல் செய்யப்பட்டதாக ஹிமாலி அருணதிலக்கவின் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. ராஜதந்திரியான ஹிமாலய அருணதிலக்கா தற்போது ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதியாக பணியாற்றுகிறார். முன்னதாக ஆஸ்திரேலியாவுக்கான இந்திய முன்னாள் உயர்ஸ்தானிகரும் இதுபோன்ற குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கிய நிலையில் பெருந்தொகை அபராதத்தை செலுத்துமாறு அந்நாட்டின் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.